ஐடியா கல்வி மையம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோ தொகுப்புல உங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷனுங்க. அப்பாடா, இப்பதான் 15 டேஸ் கிளாஸ் எப்படியோ முடிச்சுட்டு நிம்மதியா எக்ஸாம் 4ஆம் தேதி வாக்கில் முடிஞ்சிரு, வீட்டில் கொண்டு படிக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். அந்த சமயத்துல ஒரு விசேஷ கிளாஸ் ஒன்று ஆரம்பிக்கிறாங்க உங்களுக்கு மறுபடியும் ஒரு 15 டேஸ் தொடர்ச்சியா. அதற்கான அறிவிப்பை நீங்க பார்க்கலாங்க. இன்னும் ஒரு சில நாட்களில் நம் தமிழ்நாட்டுக்கு வெளியிடப்படலாம்னு எதிர்பார்க்கலாங்க. அதை எங்க நீங்க போய் பார்க்கலாம்னா tled.nios.ac.in அந்த வெப்சைட்டுக்கு வந்தீங்கன்னா இங்க இருக்குங்க, last date for submission of examination fees is over அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் நீங்க பார்க்கலாம். சரிங்க, இதுல நீங்க இந்த teachers corner, study centre corner இருக்குது பாருங்க. இந்த ஸ்டடி சென்டர் கிளிக் பண்ணுங்க, ஒரு சிங்கிள் கிளிக் இப்படி ஓப்பன் ஆகுது பாருங்க. இது அன்னைக்கு following state have provided the uniform schedule of conduct PCP அப்படின்னு உங்களுக்கு போட்டு வந்துருங்க. நாம இதை எடுத்து நம்ம கிளாஸுக்கு போயிட்டு இருந்தோம். தமிழ்நாடு நாங்கள் ஓப்பன் கொடுத்தோம்னா அந்த ஜாவா ஸ்கிரிப்ட் படி நாம 20 ஜனவரியிலிருந்து நாம 15 டேஸ் கிளாஸ் சனி ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் போனோம். 10th மார்ச்சோட முடிஞ்சதுன்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஓகேங்களா? இப்ப பாருங்க, அதே பாருங்க, இன்னும் அடுத்த ஷெட்யூல் ஆரம்பிச்சிட்டாங்க. மேலேயே போட்டுதான் பாருங்க, PCP schedule for the model centre or second round of PCP. அடுத்த செகண்ட் ரவுண்டுங்க, பாத்துக்கங்களேன். இதுல Manipur state, Tamil Nadu state, Maharashtra, Gujarat, Chandigarh, Bihar, Andhra Pradesh, Jharkhand போன்ற மாநிலங்களுக்கெல்லாம் போட்டிருக்கிறத நீங்க பார்க்கலாம். இதுல நீங்க தமிழ்நாட்டை கிளிக் பண்ணீங்கன்னா இந்த லிங்க் கொடுக்கலீங்க, எங்க பேர் ஆட் பண்ணிருக்காங்க. நான் மணிப்பூர் ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க, நீங்க பார்க்கலாம். அங்க 15 டேஸ் செகண்ட் ஷெட்யூல் போட்டுருக்காங்க. ஃபர்ஸ்ட் இயருக்கு all model study centre in Manipur அப்படின்னு போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஹெட்டிங் பார்க்கலாங்க. 29/3/2018 அன்னைக்கு மறுபடியும் inauguration and discussion on school based activities 5/11 case study பத்தி பேசுறாங்க. மதியம் பார்த்தீங்கன்னா அதே தாங்க, 3:30 வரைக்கும் கிளாஸ் இருக்குதுங்க, 10 to 3:30. அதே மாதிரி 31, 1, 2, 3, 4ஆம் தேதி லீவ் விட்டுட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா 5, 6, 7, 8, 9, 10ஆம் தேதி லீவ் விட்டாங்க. அடுத்து 11, 12, 13, 14, 14 லீவ் விட்டாங்க. 5, 16 போட்டிருக்காங்க. இது மணிப்பூர் இருக்குங்க. சரிங்க, இது வந்து தொடர்ச்சியா நீங்க பார்க்கலாம். 15 டேஸ் கொடுத்துருக்கிறத நீங்க இந்த வீடியோல பார்க்கலாம். ஓகேங்களா? நீங்க பாக்குறீங்க, பார்க்க ஓகே. இதே மாதிரி இது என்ன ஷெட்யூலுங்க, செகண்ட் ரவுண்ட் ஆஃப் பிசிபி. இதை நம்ம தமிழ்நாட்டை கிளிக் பண்ணா இன்னும் ஓப்பன் ஆகலீங்க. பரவாயில்லைங்க, வந்துருச்சுங்க வந்துருச்சுங்க தமிழ்நாட்டுக்கு. அப்படியே காலையில் ஓப்பன் பண்ண வரல, இப்போ வந்துருச்சுங்க. நம்மளுக்கு 29 மார்ச் 2018 இருந்து கிளாஸ் ஸ்டார்ட் பண்றதா போட்டிருக்காங்க, நீங்க பார்க்கலாம். 30 அப்படியே வந்து 22 ஏப்ரல் முடியுதுங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு ஈச் செக்ஷன் 2.5 மணி நேரம் duration. The flexibility in the schedule is allowed as per the local name போட்டிருக்காங்க. இது ஒரு குட் நியூஸ் எடுத்துக்கலாமா, பேட் நியூஸ் எடுத்துக்கலாமா, உங்கள் விருப்பம் தாங்க. 10:30 இருந்து 1 மணி வரைக்கும் மார்னிங் செஷன், ஆஃப்டர்நூன் செஷன் 2 to 4:30. இதை நீங்க பார்க்கலாம். இதுல PCP schedule for the model centre or second round of PCP. Second ரவுண்டுங்க, first round already போயிட்டு வந்துட்டோம். இப்போ தொடர்ச்சியான கிளாஸ். எங்காச்சும் நீங்க பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க, பேப்பரை திருத்தி கொடுத்துட்டு எப்பாடா வீட்டில் உட்காந்துருக்கலாம், புக் எடுத்து வச்சு படிக்கலாம் அப்படின்னு எதிர்பார்க்குற டைம்ல இது ஒரு பூகம்பமாட்ட உங்களுக்கு திடீர் அட்டாக் ஆயிடுச்சுன்னு நினைக்க வேண்டாம். நீங்க இந்த கிளாஸ்க்கு போங்க, போனீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு அறிவிப்புகள் அந்தந்த ஸ்டடி சென்டர் வந்து கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கலாம். ஆனாங்க ஷெட்யூல் ஒன்று போட்டிருக்காங்க, நம்ம ஷெட்யூல் போட்டால் நம்ம ஃபாலோ பண்ணுமா அப்படின்னு யோசிச்சு பாருங்க. முன்னாடி நாட்களில், முந்தைய நாட்களில் அதுவும் இதுவா அல்லது இதுவும் அதுவா அப்படின்னு நீங்க தான் முடிவு பண்ணுவாங்க. நான் ஒரு இன்ஃபர்மேஷனுக்காக சொன்னேங்க. இப்படி ஒரு செகண்ட் ரவுண்ட் ஆஃப் பிசிபி வந்து தொடர்ச்சியா போட்டிருக்காங்க. அது நம்ம தமிழ்நாட்டுக்கு இப்போ லோட் பண்ணிட்டாங்க. நீங்க பார்க்கலாம். 29, 30, 31, அப்புறம் 1ஆம் தேதி ஆகிய நாட்களில் நடைபெறுதுங்க. அப்புறம் வந்து 2, 3, 4 ஆகிய நாட்கள் இல்லைங்க. அடுத்து 5ஆம் தேதி இல்லைங்க. 6, 7, 8, அப்புறம் வந்து 9, 10, 11, 12 இல்லைங்க. அடுத்து 13, 14, 15. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறுபடியும் பார்த்தீங்கன்னா 16, 17 இல்லைங்க. 18, 19, 20, 21, 22 அன்னைக்கு முடியுதுங்க. ஓகேங்களா? 504, 505 அந்த யூனிட்ஸ் எல்லாமே எடுப்பாங்க. கவலைப்படாதீங்க. செகண்ட் ஷெட்யூல்ல தைரியமா இருங்க, தைரியமா போய் கிளாஸ் அட்டன் பண்ணுங்க. மேலே பாருங்க, session schedule first year at model study centre in Tamil Nadu for new teacher candidate தெளிவா போட்டாங்க. அதனால இது உங்களுக்கு இல்லைங்க, நியூ டீச்சர் கேண்டிடேட் அவங்களுக்காக போடப்பட்டது. ஓகேங்களா? ஹெட்டிங்க தெளிவா போட்டிருக்காங்க, new teacher candidates, new teacher candidates. ஓகேங்களா? இவங்க இந்த இந்த ஸ்டேட்ல போலீங்க, நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் புதுசாக ஒரு வேலை ஆட் பண்ணியிருக்காங்க, நியூ டீச்சர் கேண்டிடேட்ஸ். சரிங்க, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you. அடுத்த வீடியோ பார்க்கலாம். நன்றி.